வணக்கம், என்னுடைய பெயர் பூபதி, சோமனூர் விசைத்தறியாளர் சங்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாடு மின்சார வாரியம் அபரிமிதமாக உயர்த்திய மின்கட்டண உயர்விலிருந்து விசைத்தறிகளுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என்று எங்கள் கூட்ட அமைப்பின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மின்துறை அமைச்சர்களுக்கும் கோரிக்கை வைத்திருந்தோம். அதேபோல் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இ ஆர் ஈஸ்வரன் அவர்களும் நேரடியாக கோரிக்கை வைத்திருந்தோம். அதன் விளைவாக இ ஆர் ஈஸ்வரன் அவர்கள் தமிழக முதல்வர் அவர்களிடமும் மின்துறை அமைச்சர் அவர்களும் நேரடியாக எங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். அதேபோல் சட்டமன்ற கோரிக்கை கூட்டத்திலும் மின் கட்டணத்தை குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருந்தார். அதன் விளைவாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு உயர்த்திய மின் கட்டணத்திலிருந்து ஐம்பது சதவீதம் குறைத்து கொடுத்ததோடு இல்லாமல் கூடுதலாக இருநூற்றம்பது யூனிட் விலையில்லா மின்சாரம் வழங்கி இந்த தொழிலை பாதுகாக்க உறுதுணையாக இருந்தார்கள். எனவே இந்த கோரிக்கை எங்களுக்காக கோரிக்கை வைத்த சட்டமன்ற உறுப்பினர் அன்னார் இ ஆர் ஈஸ்வரன் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.